எல்லாரும் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி, நீங்கள் எப்படி இவ்வளோ கலரானீங்க, எப்படி இவ்வளோ கலரானீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக நானும் அதை தான் நினச்சேன், நம்ம கலர் ஆகிட்டோம் போல், முன்னாடி இருந்ததை விட கலர் ஆகிட்டோம் போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது இல்லை. நம்ம வந்து வெளியில் வெயிலில் பொல்யூஷனில் அந்த மாதிரி போகும்போது நம்ம ஸ்கின்னை கேர் பண்ணாமல் இருக்கும்போது நம்மளோட ஸ்கின் வந்து டேன் ஆகிடுது, கலர் மாறி நம்ம ஒரு பிளாக்காக டல்லாக ஃபேஸ் ரொம்ப டல்லாக ஒரு பிரைட்னஸ் இல்லாமல் அப்படியே டல்லாக ஆகிடுது. அதனால நம்ம நினச்சிக்கிறோம் நமக்கு வயசாகுது, நமக்கு வந்து ஃபேஸில் வந்து மாற்றம் வருது அப்படின்னு நினைக்கிறோம். இதே கலரே இப்படி தான் நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிறோம். ஆனால் அது உண்மையே கிடையாது. நம்மளோட கலர் இது கிடையாது. அதனால் எல்லாரும் வந்து நம்ம ரெகுலராக ஸ்கின்னை வந்து கேர் பண்ணோன்னா நம்மளோட ஒரிஜினல் கலரை பிளாக்கோ ஒயிட்டோ அதை வந்து நம்ம வந்து பிரைட்டனாகவும் ஷைனிங்காகவும் வைக்க முடியும். சில பேர் பார்த்துருப்பீங்க, நல்லா பிளாக்காக இருப்பாங்க, டார்க்காக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஃபேஸ் பார்த்தா நல்ல பிரைட்டனாக இருக்கும். அவங்களோட பிளாக்காக இருக்கிறது வந்து அவங்களோட பிரைட்டாக இருக்கிறதுனால அவங்களோட ஃபேஸ் வந்து அப்படியே மினுமினுன்னு தெரியும். அவங்க பிளாக்காக இருக்காங்கன்னே நமக்கு தோணாது. கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்காங்க பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் ரீசன். சரி, அப்போது நான் என்னென்ன ஃபேஸுக்கு அப்ளை பண்ணேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு மில்க் எடுத்துகிட்டு ஃபேஸை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்குவேன். எப்போதுமே நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் ஃபேஸில் தான் நம்ம வந்து ஃபேஸ் பேக் எதாக இருந்தாலும் போடணும். அப்போ தான் ஃபுல்லாக நமக்கு அப்சர்வ் ஆகி நம்மளோட ஒரிஜினல் கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் தக்காளியும் அரிசி மாவும், தக்காளியை நம்ம அப்படியே தேய்ச்சோன்னா ஸ்கின்னும் சாஃப்டாக இருக்கிறதுனால, நம்மளோட தக்காளியும் சாஃப்டாக இருக்கிறதுனால ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக தக்காளியும் அரிசி மாவும் எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவும் அதை எடுத்து ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணோன்னா நம்மளோட ஸ்கின் செல்ஸ் எல்லாம் வந்து நமக்கு புதுசாகும். நம்மளோட ஸ்கின்னெல்லாம் வந்து ரெக்கவர் ஆகி வரும். பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இதெல்லாம் போகும். நீங்கள் அதை வந்து ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அப்படியே ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டு அடுத்து நான் வந்து தோசை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உளுந்தும் வெந்தயமும் மொதல் நாளே ஊற வச்சு வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு, இல்லைன்னா ஈஸியான வழி தோசை மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் வெந்தயமும் உளுந்தும் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது. வெந்தயம் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணும் ஃபேஸை. ஆனால் தெரியாது, அப்ளை பண்ணும்போது ரொம்ப ஒரு க்ரீம் அப்ளை பண்ண மாதிரி ஒரு நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் அது கழுகி எடுக்கும்போது வேறு லெவல் நமக்கு வந்து ஃபேஸு இது க்ளோ கொடுக்கும். நீங்கள் வந்து கஷ்டமே பட வேணாம். வீட்டில் தோசை மாவு வச்சுருப்பாங்களா, ஒரு டீஸ்பூனும் 2 டீஸ்பூனும் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் நமக்கு ஃபேஸுக்கு தேவைப்படும். 2 டீஸ்பூன் எடுத்துகிட்டு ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு அப்படியே ஒரு ரப் பண்ணுங்க. அப்படியே ஒரு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்தீங்கன்னா அப்படியே ஸ்கின் ஃபுல்லாக போகும். நம்மளோட ஸ்கின் அப்படியே ஒரிஜினல் நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் நம்ம யூஸ் பண்ணும்போதே நம்ம ஸ்கின்னை தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். அதை அப்படியே ஃபேஸில் அப்படியே தெளிச்சுட்டு ஒரு டேப் பண்ணிக்கலாம். நான் ட்ரை ஸ்கின்னுன்னா ரோஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். ஆயிலி ஸ்கின்னுன்னா நீங்கள் ஏதாவது ஆல்மண்ட் ஆயில் இல்லை கோகோனட் ஆயில் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு ஃபேஷியல் பார்லர் போய் ஃபேஷியல் பண்ண மாதிரி இருக்கும். அதை விட இது ரெண்டை விட நல்லது. நீங்கள் ஐஸ் க்யூப் எடுத்துகிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோ அவ்வளோ கிளியராக இருக்கும் ஸ்கின்னு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இனி நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Thank you so much.